நிலையத்தில் இருந்து சென்னை, பெங்களூரு, திருப்பதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் பஸ் நிலைய வளாக பகுதிகள் பயணிகளுடன் பரபரப்பாக காணப்படும். பஸ் நிலையத்தில் சுமார் 15 கடைகளில் தின்பண்டங்கள், குளிர்பானங்கள், பழங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கடைக்காரர்கள் பொருட்களை பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கடையின் வெளிப்புறத்தில் வைத்திருப்பதாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு புகார்கள் சென்றது. அதன் பேரில் உதவி ஆணையர் செபக்கனி பிரபாவதி, வருவாய் ஆய்வாளர் தனசேகரன், சுகாதார அலுவலர் பாலமுருகன், உதவி பொறியாளர் செந்தில்குமரன் மற்றும் அதிகாரிகள், மாநகராட்சி ஊழியர்கள் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அவர்கள் ஒவ்வொரு கடையாக சென்று அங்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட கடைகளில் இருந்த பொருட்களை பறிமுதல் செய்தனர். சில கடைக்காரர்கள் உடனடியாக பொருட்களை கடையின் உள்ளே கொண்டு சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பொதுமக்களுக்கு இடையூறாக பொருட்களை வைத்து வியாபாரம் செய்யக்கூடாது என அவர்களுக்கு அதிகாரிகள் அறிவுரை வழங்கினர். பெங்களூரு செல்லக்கூடிய பஸ்கள் நிறுத்தும் நடைமேடையில் திறந்த வெளியில் வேலூரில் இருந்து கர்நாடகா மாநிலம் செல்லும் பஸ்ஸின் முன்பதிவு மையம் செயல்பட்டது. அங்கு ஒருவர் மேசை மீது கணினி, பிரிண்டர் உள்ளிட்டவை வைத்து பயணிகளுக்கு முன்பதிவு செய்து கொடுத்தார். அந்த கணினிக்கு நடைமேடையில் இருந்த மாநகராட்சி விளக்கிலிருந்து அனுமதியின்றி மின்சாரம் எடுக்கப்பட்டதை அதிகாரிகள் பார்வையிட்டனர். அப்போது முன்பதிவு மையத்தில் இருந்த நபரிடம் மின்சாரம் எடுக்க வேலூர் மாநகராட்சியில் அனுமதி வாங்கப்பட்டுள்ளதா என கேட்டு உரிய ஆவணங்களை காண்பிக்க அறிவுறுத்தினர். அப்போது அதிகாரிகளுக்கும் அந்த நபருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து அதிகாரிகள் அந்த மின் இணைப்பை துண்டித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.